சூப்பர் சிங்கர் மாதிரியான ஒரு ஏதோ ஒரு நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன், அது சரியாக தெரியல. ஒரு இசை நிகழ்ச்சி, டிவியில் ஒளிபரப்புற அந்த இசை நிகழ்ச்சியில் மனோவுக்கு வந்து ஒரு கௌரவம் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக அவர் முப்பதாயிரம் பாடல்கள் பாடியிருக்காரு அப்படின்றதுக்காக அந்த நிகழ்ச்சியில் அவருக்கு ஒரு கௌரவம் சேர்க்கும் விதமாக சின்ன சின்ன பிள்ளைகளை வந்து ஒரு சிறுவர் சிறுமிகள்லாம் வந்து அத்தனை பேரும் ஒரு கும்பலாக நின்று அவருக்கே தெரியாமல் அந்த சேனல் வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இவரை வந்து ஒரு ஆனர் பண்ணணுன்றதுக்காக அப்படி வந்து இப்படி குட்டி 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 பசங்கள்லாம் நின்றுக்கிட்டு mano பாடின அத்தனை சூப்பர் ஹிட் பாடல்களையும் முழுமையாக பாடாமல் ஒரு சரணம் ஒரு பல்லவி இப்படி மாற்றி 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 பாட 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 அந்த டோனில் mano தன்னை மீறி வந்து ஒரு கட்டத்தில் உணர்ச்சி வசப்பட்டுருவார். வந்து உணர்ச்சி வசப்பட்டு ஒரு கட்டத்தில் அழ ஆரம்பிச்சிடுவார். அந்த அழுகை வந்து தேம்பி தேம்பி கதறி கதறி அழற மாதிரியான ஒரு அழுகையாக மாறிடுவாங்க. அது நமக்கு பார்த்தாலே அப்படி புல்லரிச்சு போயிடும். அத்தனை குழந்தைகளும் நூல் பிடிச்ச மாதிரி அவ்வளோ அந்த அவ்வளோ அந்த அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த ராகத்தை அவ்வளோ துல்லியமாக பாடி, டோன் வேறு மாதிரி இருந்தாலும் இந்த சுதி சுத்தமாக பாடுறதுன்னு வாங்க இல்லைங்களா, அது அந்த பாடகர்களுக்குலாம் தெரியும். வந்து அப்படி அழுவார். அழறப்ப அவர் சொல்கிற வார்த்தை என்னென்னா, இந்த சேரில் இந்த இடத்திற்கு நான் வந்ததுக்கு காரணம் வந்து இளையராஜா அவர்கள் போட்ட பிச்சை அப்படின்னு வருது. அவர் போட்ட பிச்சை தான். அந்த பிச்சை அவர் போடலன்னா இந்த இடத்துல நான் உட்காந்துருக்க முடியாது. நான் எங்கேயோ ஒரு நாகூர் பாபு அப்படின்ற பேரில் எங்கேயாவது ஒரு கிட்டார் வாசிச்சுக்கிட்டு ஏதாவது லைட் மியூசிக்கில் நான் பாடிக்கிட்டு ஆந்திரா கர்நாடகா எங்கேயாவது ஒரு மூலையில் தமிழ்நாட்டிலே கூட எங்கேயாவது ஒரு சின்ன குழுவில் இருந்திருப்பேன், இல்லைன்னா ஏதாவது வியாபாரம் பண்ணியிருப்பேன். அவர் இட்ட பிச்சை தான் இவ்வளவுதான் காரணம் அப்படின்னு சொல்லி அழுவார். இது என்னன்னா அந்த நன்றி மறத்தல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா. எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் வந்து இந்த தனக்கு வந்து ஒரு ஒருத்தர் வந்து தூக்கி விட்டாங்க, ஒருத்தர் அதை ஏற்றி விட்ட அந்த நபரை மறக்கக்கூடாது அப்படின்றதுலாம் அந்த மனோவுடைய அந்த கண்ணீரிலும் அந்த பேச்சிலும் வந்து தெரியும் அந்த நன்றி உணர்வு. இதெல்லாம் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, கடந்த ரெண்டு மூணு நாட்களாக பார்த்தீங்கன்னா பாடகர் மனோவுடைய ரெண்டு பசங்க ஜாகிர் ரஃபிக்குன்னு நினைக்கிறேன், ஆமாம் ரெண்டு பேர் ரெண்டு பேரும் வந்து அவங்க வீட்டுக்கு முன்னாடி வளசரவாக்கம் ஸ்ரீதேவி குப்பம் இந்த வீட்டில் வந்து முன்னாடி இருக்கிற ஒரு ஹோட்டலில், ஒரு சின்ன ஹோட்டலில் ஒரு சிறுவனும் ஒரு நபரும் வந்து அந்த டிஃபன் வாங்குறது வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து ஒரு கால்பந்து ஆட்டத்துக்கான பயிற்சியெல்லாம் முடிச்சுட்டு அங்கே வந்து டிஃபன் வாங்கி வந்திருக்காங்க வாங்க வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இவர்களும் அதாவது வந்து மனோவுடைய ரெண்டு பசங்களும் இன்னொரு ஒரு மூணு பேரும் சேர்ந்து மொத்தம் அஞ்சு பேராக அவர்களுக்குள்ளே வாய் தகராறு நடந்து அவர்களை பலமாக தாக்கியதாக ஒரு விஷயம் வந்து சரக்கு போட்டு முன்னா நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடித்து அப்புறம் வந்து காவல் நிலையத்தில், வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அந்த புகாரை எடுத்துக்கிட்டு செய்தி சேனல்களில், யூடியூப் சேனல்களில், சோசியல் மீடியாக்களில் அது பெரும் செய்தியாக இப்போ இப்போ வரைக்கும் போய்கிட்டே இருக்குது. அப்புறம் ரெண்டு பேரும் வந்து மனோவுடைய ரெண்டு பசங்களும் இந்த ஜாகிரும் ரஃபீக்கும் வந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க அப்படின்னு அவங்க வந்து அவங்களுடைய செல்ஃபோன் சிக்னல் வந்து இசிஆரில் காட்டிக்கிட்டு இருக்குது. போலீஸ் வந்து விரைவில் வந்து அவங்கள போய் நெருங்கிடும் தனிப்படையாக அமைச்சாச்சு. வளசரவாக்கம் காவல் ஆய்வாளர் தனிப்படையை அமைச்சு அவங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க, பிடிச்சிருவாங்கன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இது என்னன்னா, இது ஒட்டுமொத்தமாக இந்த சம்பவம் வந்து இந்த சம்பவம் எங்கே வேணாலும் நடக்குதுங்க, இப்போ எப்படி வேணாலும் நடக்குதுன்றதை தாண்டி வந்து ஒரு பெரும் பாடகர், ஒரு ஒரு என்ன சொல்கிறது, உலகம் அறிந்த ஒரு செலிபிரிட்டி, அவருடைய ரெண்டு மகன்கள் இப்படி வந்து நடந்துக்கிற ஒரு விஷயம் எப்படியாப்பட்ட ஒரு விஷயம். ஒரு அப்பாவா அந்த இடத்துல இப்போ அவர் அங்கே அந்த மேடையில் அழுதார் இல்லைங்களா, எனக்கு இளையராஜா போட்ட பிச்சைன்னு. அதனுடைய வலி எவ்வளோ பெரிய வலி, சாதாரண வலியே கிடையாது. சாகிரும் ரஃபீக்கும் அப்படி அடிச்சிருக்காங்க. அதை வந்து அந்த அடிபட்டவர்கள் வந்து சொல்கிறாங்க, இந்த சேனல்களில் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. ஒரு முக ஒரு சின்ன பையன், ஒரு பதினாறு வயசு பையனா அவன் முகத்தை வந்து மறைச்சிட்டாங்க. மறைச்சி சொல்கிறாங்க வந்து ஒன்றும் ஒன்றுமே பண்ணலைங்க, நாங்கள் பாட்டு வந்து வந்தோம், வேணா வீணாக வம்புக்கு இழுத்து இது மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடினா அடி, உங்கள் வீட்டு அடி இல்லை எங்கள் வீட்டு அடி இல்லை, அப்படியாப்பட்ட அடி அப்படின்னு அந்த ஏரியாவாசிகள் என்ன சொல்கிறாங்கன்றது வந்து சில சேனல்களில் போட்டிருக்காங்க. இதே வேலை தாங்க இந்த ரெண்டு பசங்களுக்கும். அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற கிரவுண்டில் வந்து விளையாடுவாங்க, கிரிக்கெட் விளையாடுவாங்க. விளையாடிட்டு வந்து சரக்கை போட்டுருவாங்க. சரக்கை போட்டு வந்து ரோட்டில் போகிறவங்க வரவங்களை வந்து வம்புக்கு இழுக்கிறது, வீணாக போய் அடிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வேலையெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி அஞ்சோ இல்லை நாலிலோ இந்த அவருடைய மூத்த மகன் சாகிர்னு நினைக்கிறேன், ஆ சாகிர், அவர் ஏற்கனவே வந்து ஒரு பெ ஒரு சம்பவத்தை பண்ணி பெரிய பரபரப்பாலாம் ஆச்சு, வழக்கெல்லாம் பதிவுப்பட்டது. என்னென்னா வந்து சில பெண்களுடைய செல்ஃபோன் எண்ணுக்கு வந்து ஆபாச லிங்க் அனுப்புறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணி அது பெரிய இதுவாகி அதிலிருந்து மனம் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்து அந்த வழக்கு ஒரு வழியாக முடிச்சு வச்சு அதுலேருந்து மீண்டாச்சு வந்து. அப்போ கூட பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த சமயத்தில் முடிஞ்சு அதில் ஒரு ஒரு பையனாக ரெண்டு பசங்களை யாருன்னு தெரியல, ஹீரோவாக அறிமுகமாகிற ஒரு ப்ரெஸ் மீட்டு ஒன்று வந்து ஆந்திரா கிளப்பில் வச்சுருந்தார், டி நகர் ஆந்திரா கிளப்பில் வச்சுருந்தார். அப்படி வந்து அந்த மகன் மேலே அவ்வளோ ஒரு இதுவாக இருந்தார் வந்து. இதுக்கு காரணம் என்னென்னா தான் பட்ட வலி தான் அதுக்கான காரணம் வந்து. திரும்பவும் சொல்கிறது, சரி யார் இந்த mano, இவருக்கு ஏன் இப்படியாப்பட்ட மகன்கள், அது இப்படியாப்பட்ட மகன்கள் ஏன் அவருன்னா வந்து முடிவாக பண்ணியிருக்காரு, யார் இந்த mano அப்படின்னு கேட்கும் பொழுது வந்து ரொம்ப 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 சாதாரண நிலையில் இருந்த ஒருத்தர் வந்து, பேர் வந்து நாகூர் பாபு, ஆந்திரா பக்கத்தில் தெனாலி தான் சொந்த ஊர். அப்பா வந்து ரொம்ப இசையார்வம் கொண்டவர், அம்மா வந்து ஒரு மேடை நடிகை, மேடை நாடக நடிகை. இவருக்கு சின்ன வயசில் இசை மீது ரொம்ப ஆர்வம். யார்? நாகூர் பாபுக்கு ஆர்வம். இசையை முறைப்படியும் கற்றுக்கிறாரு, வாய்ப்புகளும் தேடுறாரு. அப்புறம் தெலுங்கு சினிமாவில் சின்ன சின்ன கேரக்டர்லாம் நடிக்கிறாரு. அவருடைய அந்த இசை ஆர்வத்திற்கு அவருடைய அப்பா வந்து பெரும் துணையாக இருக்கிறார். அவர் தெரிஞ்ச லைட் மியூசிக்கு சில இடங்களில், அப்புறமா வந்து ம தெலுங்கில் இருக்கிற சில இசையமைப்பாளர்கள்லாம் வந்து முயற்சி பண்ணி பார்க்குறாங்க வந்து, ஆனால் நெருங்கவே முடியல. அதுக்கு தான் அவர் வந்து தெலுங்கு படங்களில் சின்ன சின்ன கேரக்டர்லாம் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த வட்டாரத்துக்குள்ள, அந்த ஸ்டுடியோ வட்டாரத்துக்குள்ளே வந்து நாகூர் பாபு நல்லா பாடுவார் அப்படின்றது மட்டும் தெரிய ஆரம்பிக்குது. அந்த சமயத்தில் எம்எஸ் விஸ்வநாதன் ஒரு தெலுங்கு படத்திற்காக இசையமைக்கிறதுக்கு அங்கே போயிருக்காரு. ஆர்கெஸ்ட்ரா ரெடி, எல்லாரும் ரெடி, ரெக்கார்டிங்க்கு தயாராக இருக்கிற இவர் அந்த ரெக்கார்டிங் முடிச்சுட்டு திரும்ப வந்து சென்னைக்கு வரணும். இப்போ எஸ்பி பாலசுப்ரமணியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, மறைந்த எஸ்பிபிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வரல. இப்போ மாதிரி செல்ஃபோன் கம்யூனிகேஷன் அதெல்லாம் இல்லை. வெயிட் பண்ணுறாங்க வெயிட் பண்ணுறாங்க வெயிட் பண்ணுறாங்க. அடுத்த அடுத்த இசையமைப்பாளர், அடுத்த ஆர்கெஸ்ட்ரா அந்த ஸ்டுடியோவுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் ரெண்ட் இப்போ இருக்குது, ரெண்ட்டுக்கு எடுத்து தான் அப்போது பாடல் பதிவு செய்வாங்க. அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போ நவீன வசதிகள்லாம் கிடையாது. அப்போது ட்ராக் ட்ராக்காக பாடுவாங்க. வந்து அந்த ட்ராக்லாம் ஒன்று இழுப்பாங்க, ஒன்று சேர்ப்பாங்க. அது ரொம்ப கஷ்டம் ரெக்கார்டிங்கே. அப்போ அப்போ ஸ்டுடியோ வெயிட்டிங்கில் இருக்குது, முடிச்சுட்டு வேறு போகணும், இதுக்காக ஒரு நாள் நம்ம ஹைதராபாத் கிளம்பி வர முடியாதுன்ட்டு எம்எஸ் விஸ்வநாதன் பதபதப்பாயிடுறாரு. ஏம்மா இங்கே யாராவது நல்லா பாடுறவங்க இருக்காங்களா இம்மீடியட்டாக அப்படின் பொழுது அங்கேருந்த ரெண்டு மூணு பேர் வந்து நாகூர் பாபுவோட பேரை சொல்கிறாங்க. ஐயா இது மாதிரி அச்சு அசல் எஸ்பி பாலசுப்ரமணியம் மாதிரியே பாடுவார் இவர், அப்படியா அப்படியா அப்படின்றாரு. வந்து கூட்டின்னு வாங்கணுன்னு பத பதைக்கு ஓடி வராரு. ஓடி வந்து எம்எஸ்விடைய காலை தொட்டு கும்பிட்டுட்டு சரி ஒரு கசல் ஒன்று பாடு அப்படின்றாரு. வந்து ஒரு கசல் பாட ஆரம்பிக்கிறாரு நாகூர் பாபு. பாட ஆரம்பிச்சுன்னா பேஷ் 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 சூப்பராக இருக்குது ஐயா, எப்படியா நீ வந்து அப்படியே எஸ்பிபி குரலை கொண்டு வந்துருன்ட்டு அவர் அங்கே பாட வைக்கிறார். அந்த ரெக்கார்டிங் முடியுது. அப்போ எம்எஸ் விஸ்வநாதன் அந்த நாகூர் பாபுவிடம் சொல்கிறது என்னென்னா, இங்கே எதுக்கு உழண்டுக்கிட்டு இருக்க, சென்னைக்கு வா, சென்னைக்கு வந்து நீ முயற்சி பண்ணு, எதிர்காலத்தில் நீ மிகச்சிறந்த பாடகனாக வருவ, நானும் உனக்கு வாய்ப்பு கொடுக்குற சந்தர்ப்பம் கிடைக்கும் போதுன்னு சொல்லிட்டு வந்துடுறார். இதைத்தான் ஒரு வேத வாக்காக எடுத்துக்கொண்டு நாகூர் பாபு தெனாலியிலிருந்து சென்னைக்கு புறப்படுறார். புறப்பட்டு வந்து இங்கே கோடம்பாக்கம் ரங்கராஜபுரத்தில் கொய்யா தோப்புன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த கொய்யா தோப்புல தான் எழுபத்தஞ்சு ரூபா வாடகைக்கு அவர் இருந்தார். வந்து பேச்சுலராக. பெரிய வாய்ப்பெல்லாம் இங்கே கிடைக்கல, அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கவே கிடைக்காது. வந்து போய் முட்டி மோதுறாரு, இரும்பு கதவை தட்டுறாரு, யாரும் கிட்ட சேர்க்க மாட்டேறாங்க. இங்கே ட்ராக் பாடுறதுக்கே அவ்வளோ பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து மெயினாக பண்ணணுமான்ற ட்ராக்காவது பாட எனக்கு கொடுங்க அப்படின்போது அதுக்கெல்லாம் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுறாங்க. சரி சும்மா இருந்தால் என்ன பண்ண, வீட்டு வாடகை கட்டணும், சாப்பாடு இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி ஸ்டார் ஹோட்டல்களில் போயிட்டு கிட்டார் வாசிப்பார், பாடுவார். இவர் பாடுவார். அப்படி கிட்டார் வாசிச்சுட்டு பாடிட்டு வரும்பொழுது வந்து பஸ்ஸுக்கு காசு இல்லாமல் அந்த பஸ்ஸுக்கு கொடுக்குற காசை வந்து ஒரு ஒரு வேளை டீக்கோ அல்லது டிஃபனுக்கோ நம்ம யூஸ் பண்ணிக்கலான்ட்டு நடந்தே அந்த கிட்டார் அப்படி தோளில் மாட்டிக்கின்னு நடந்தே வரது வந்ததான் ஒரு நபர் தான் வந்து நாகூர் பாபு. எப்படி எம்எஸ்பிக்கு வந்து எஸ்பிபி வராத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறதோ அதே போல் இளையராஜாவிற்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இங்கேயும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இளையராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் சொன்ன சொன்ன நேரத்துக்கு வந்துடணும். அது ஆயிரம் தான் நண்பராக இருந்தாலும் சரி, உரிமை கொண்டாடுபவர்களாக இருந்தாலும், உடன் பிறந்த சகோதரராக இருந்தாலும் சரி, டைம் கீப்பப் பண்ணணும். அப்போ எஸ்பிபிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான இதே போல் தான் கம்யூனிகேஷன், செல்ஃபோன் மாதிரியான விஷயங்கள்லாம் கிடையாது. அவங்க வீட்டுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, கிளம்பிட்டாருன்றாங்க. எங்கே என்ன ஆச்சுன்னு தெரியல. நேரம் ஆகுதுன்னு இளையராஜா டென்ஷன் ஆகிட்டார். சரி யார் நல்லா பாடுவாங்க அப்படின்பொழுது நாகூர் பாபுன்னு ஒருத்தர் ட்ராக் பாடிக்கிட்டு இருக்காரு, நல்லா பாடுவார், சரி வர சொல்லுங்கன்ட்டு இவரும் அதே போல தான் வந்து ஒரு கீர்த்தனை ஒன்று பாட சொல்கிறார். வந்து பிரமாதமாக பாடி முடிக்கிறாரு நாகூர் பாபு. பாடி முடிச்சோடனே நல்லா பாடுறியா, அந்த ஒரு வார்த்தையே பெரிய வார்த்தை, சரி நீ பாடு அப்படின்றாரு. அந்த முதல் பாட்டு தான் பாசில் இயக்கத்தில் சத்யராஜ் நடித்த பூழி வாசலில் படத்தில் வர அண்ணன் அண்ணன் அப்படின்ற சாங். இதுதான் நாகூர் பாபுவை மனோவாக மாற்றியது. இளையராஜா தான் இவருக்கு பேர் வைக்கிறாரு. ஏற்கனவே நாகூர் அனிப்பான்னு ஒருத்தர் இருக்காரு, நீ என்ன நாகூர் பாபுன்னு வச்சு உன் பேர் mano அப்படின்றாரு. அந்த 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 ஒரு வார்த்தை இருக்குது இல்லைங்களா, அது சொல்கிற விதம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் அதை தான் ம mano அங்கே அழறார் வந்து. இளையராஜா போட்ட எனக்கு பிச்சை அப்படின்றார் வந்து. இந்த வாழ்க்கை இந்த உயரத்துக்கு வந்தது காரணம் நாகூர் பாபுவா இருந்த இந்த மனோவா மாற்றியது அவர் தான். கட கட கடன்னு பாடல்கள் பாட ஆரம்பிக்கிறார் வந்து பாட ஆரம்பிக்கிறார். இது கூட சில வதந்திகளாக கூட சொல்லியிருப்பாங்க வந்து, எஸ்பிபிக்கு போட்டியா இல்லை எஸ்பிபிக்கு இளையராஜாவுக்கும் கடுமையான சண்டை நடந்துச்சு அந்த சமயத்தில், உன்ன மாதிரி ஒரு பாடகனை நான் உருவாக்கி காட்டுறேன் பாரு அப்படின்னு சபதெல்லாம் போட்டு கொண்டு வந்தார். அப்படிலாம் கிடையாது வந்து. எஸ்பிபியுடைய வாய்ஸ் அது தனித்துவம், அதுலேருந்து கொஞ்சம் மாறுபட்டது மனோவோட வாய்ஸ். அதுவும் குறிப்பாக ராமராஜன் படங்கள் இளையராஜா இசையமைப்பில் அத்தனை பாடல்களும் வந்து mano பாடியிருக்கார், பெரும்பான்மையான பாடல்கள் பாடியிருக்கார். இது சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு எழுபத்தஞ்சு ரூபா வாடகையில் ரங்கராஜபுரம் கொய்யாத்தோப்பில் இருந்த ஒரு நபர் அப்புறமா ஒவ்வொரு பாட்டுக்கும் சம்பளம் வருது, கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வராரு. பாடுற அந்த ஒருத்தன் அந்த ஒரு நிலம் காஞ்சி போய் கிடக்குதுன்னா அதில் ஒரு ஒரு லாரி தண்ணி ஊற்றிங்கன்னா ஆகும் அந்த அந்த நிலம் குப்பு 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 குப்புன்னு இழுக்க ஆரம்பிச்சிடல அந்த தண்ணி. அதை போல் என்ன ஆகிடுது, இந்த வாய்ப்புகள் வர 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 பாட ஆரம்பிக்கிறார் பாட ஆரம்பிக்கிறாரு mano. ஒரு கட்டத்தில் வந்து பணம் பணம் பணன்ற ஒரு விஷயத்துக்கு வராரு. அவரே ஒரு ஒரு பேட்டியில் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. பாடகி வாணி ஜெயராம் அவங்க சொன்ன ஒரு நிகழ்வு வந்து என்ன, என் மனசை ரொம்ப அப்படியே மாற்றிருச்சு. என்னன்னா, பாலைவன சோலை படத்திற்காக மேகமே மேகமே அப்படின்ற ஒரு சாங் வந்து மிகப்பெரிய ஹிட்டு. சங்கர் கணேஷ் அந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர். அந்த பாட்டை பாடுறதுக்காக வந்து வாணி ஜெயராம் வந்து ரெக்கார்டிங்க்கு வராங்க. பாடல் டியூனை வந்து அப்படி போட்டு காமிச்சு டம்மி பாடி காமிக்கிறாங்க. பாடி காமிச்சுன்னு ஒரு நிமிஷம் நில்லுங்கன்றாங்க. அப்புறம் சங்கர் கணேஷ் உட்பட அத்தனை பேர் கொஞ்சம் இதுவாக வராங்க. என்ன இது கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்னு திரும்ப இன்னொரு முறை பாடுங்கன்றாங்க. பாடி கட்டின உடனே இது வந்து பிரபல கசல் பாடகர், இந்தியில் மிக பிரபல கசல் பாடகர் ஜெகதீஷ் சிங்கோடைய கசல் தானே இது, அங்கேருந்து தானே எடுத்துருக்கிறீங்க அப்படின்னு அத்தனை பேருக்கு இதுவாகி போச்சு. ஆமாம்மா சரண்டர் ஆகிட்டாங்க. ஆமாம்மா உண்மைதான். இந்த இந்த சுச்சுவேஷனுக்கு எவ்வளோ டியூன் போட்டு பார்த்தோம், ஒன்றும் சரி வரல. அப்போ நம்ம ஆர்கெஸ்ட்ராவில் இருக்கிற கிட்டாரிஸ்ட் ஜெயராஜ், அவர் யாருன்னா ஹாரிஸ் ஜெயராஜோட அப்பா, அவர் தான் என்ன பண்ணார், இது மாதிரி ஜெகதீஷ் சிங்குடைய கசல் வந்து பிரமாதமாக இருக்கும், அதில் ஒரு கசல் நான் கேட்டிருக்கேன், அதை இந்த படத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஆடியோ கேசட் அப்போ எடுத்துன்னு வந்து போட்டு அதுலேருந்து அப்படியே எடுத்தது தான் இது, அதுலேருந்து எடுத்து டியூன் போட்டிருக்கோம் அப்படின்னு என்ன ஆகிப்போச்சு, வாணி ஜெயராம் அவர்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகிப்போச்சு. அந்த பாட்டை பாடி முடிச்சுட்டு அந்த ப்ரொடியூசரிடம் அந்த காசு வேணான்றாங்க. ஏன் அப்படின்றாங்க, அந்த காசு வேணான்றாங்க. என்னன்னா அவருடைய இசையில், ஏன்னா ஆரம்பத்தில் வந்து வாணி ஜெயராம் வந்து இந்தி பாடல்கள் தான் பாடினாங்க. வந்து இந்த ஜெகதீஷ் சிங்கோடைய இசையில் அவருடைய இதில் நான் பாடினேன், அவருடைய கசல் பாடினேன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை, ஆனால் இன்றைக்கி அது நிறைவேறிச்சு, அதனால் இந்த இந்த ரெமுனரேஷன் எனக்கு வேணாம் அப்படின்றாங்க. அது இதை தான் mano கிட்ட சொல்கிறாங்க. சில இடங்களில் பணம் வாங்கு, சில இடங்களில் ஆத்மார்த்தமாக வேலை செய், அதுதான் இசைக்கு நம்ம செய்கிற ஒரு விஷயம். அதை ஒரு வேதவாக்காக எடுத்துக்கிட்டார். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வளர்ச்சின்றது இருக்கு இல்லையா, கட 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 கடன்னு வளர்த்து வந்து ஒரு முப்பதாயிரம் பாடல் வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. இன்றைக்கும் அந்த எனர்ஜியோடு பாடுறாரு, இன்றைக்கும் சில நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறாப்புல mano, இன்றைக்கும் ஓடுறாரு. ஒரு கட்டத்தில் பணம் தேவை தான் வந்து. இன்றைக்கி அந்த பசங்கள்லாம் வளர்ந்துட்டாங்கல்ல, mano வுடைய அந்த வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும். வளசரவாக்கத்தில் ஒரு வீடு கட்டுறாரு முதல் முதல்ல அந்த ஏரியாவில், ஆலப்பக்கம் ரோட்டில் ஒரு காடாக இருந்த அந்த இடத்துல இவர் வீடு கட்டுறாரு. இப்பெல்லாம் எப்படி இருந்திருக்கும். அதுக்கு வந்து அப்போ பேர் வந்து mano ஹவுஸ்ன்னு பேர் வைக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது லேண்ட்மார்க் வந்து mano ஹவுஸ். அது படப்பிடிப்புக்கு வாடகைக்கு விட்டுருக்காப்புல. அது மாதிரி ஒரு நாலஞ்சு வீடுகள் இருக்குது. இதெல்லாம் என்ன காரணம்னா, இவ்வளோ சொத்து இவ்வளோ சம்பாதிச்சு இவ்வளோ அடிமட்டத்திலேருந்து வந்தோம், பசங்க பண்ணுற அந்த விஷயம் இருக்குது இல்லையா, இது எந்த அப்பாவால் முடியும் வந்து? அதுவும் இந்த மாதிரியான செலிபிரிட்டியாக இருக்கிற அந்த அப்பாக்களுக்கு வந்து இந்த மாதிரியான மகன்கள் வாய்ப்பது எவ்வளோ பெரிய வேதனை. சிங்காரவேலன் படம் வந்து இளையராஜாவோட சொந்த படம். அந்த படத்தை வந்து எழுதி முடித்து கமலஹாசன்லாம் நடிக்கணும் பொழுது ஒரு கேரக்டருக்கு mano நடித்தா நல்லா இருக்குன்னு முடிவு பண்ணுறாரு ஆர் உதயகுமார். போயிட்டு mano கிட்ட கேட்குறாரு, ஐயோ நான் சார் சொன்னால் தான் நடிப்பண்றாரு, யார் இளையராஜா சொன்னால் தான் நடிப்பண்றாரு. மெதுவாக இளையராஜா அவர்கள்ட்ட போய் கமலஹாசன் போய் சொல்கிறாரு. சொல்லும்போது ரைட்டு நடிக்க வைங்க அவனை அப்படின்றாரு. நடித்த உடனே அந்த சிங்காரவேலன் படம் பார்த்துருக்கலாம் நீங்கள் வந்து, கமலஹாசன், கவுண்டமணி, வடிவேலு, mano இவங்கெல்லாம் இருப்பாங்க. அந்த கூட்டணி பிரமாதமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாப்லாம் வந்து ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். அது ஒரு சின்ன ஆர்கெஸ்ட்ரா வச்சிருக்கிற அந்த கேரக்டர். அப்போ அந்த சிங்காரவேலன் முடிஞ்ச பிறகு தொடர்ச்சியாக mano வுக்கு நடிக்கிற வாய்ப்பு வருது. திரும்பவும் இளையராஜா கிட்ட அவர் போய் சொல்கிறாரு. இளையராஜா சொல்கிறாரா, நீ நடிக்க போயிட்டா பாட்டு உனக்காக வெயிட் பண்ணாது, நீயே டிசைட் பண்ணிக்கின்றார். ஆஹா, இது குருவே சொல்லிட்டாருன்ட்டு அதோட நடிப்பை நிப்பாட்டுறாரு. சின்ன ஏதோ ஒரு படத்தில் நடித்தாலும் முழு நேரம், ஏன்னா அவ்வளோ வாய்ப்புகள் குவியுது நமக்கு. பாட்டு தான், இதுதான் சோறு போடுறது. நான் நடிகனாகி ஒரு நாலஞ்சு படம் நடித்து கிளிக் ஆகாமல் போயிடுச்சுன்னா, வாய்ப்பு இல்லாமல் போச்சுன்னா அதுவும் கெட்டு இதுவும் கெட்டு போயிடும், என்ன ஆகிறது, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு அப்படியே வந்து நடிப்பை ஓரம் கட்டி வச்சிடறாரு. இதுதான். இது தவிர பார்த்தீங்கன்னா வெறும் பாடகர் மட்டும் இல்லாமல் ரஜினியோடைய படங்கள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் தெலுங்குல டப் பண்ணுறாங்களா, அந்த டப்பிங் வெர்ஷனுக்கு ரஜினிக்கு வாய்ஸ் கொடுத்தது mano தான்.
இதெல்லாம் மீறி இந்த ரெண்டு பசங்களுக்கும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, சமீபத்தில் தான் கர்நாடகாவில் தர்ஷனுடைய மேட்டர் தெரிஞ்சதில்லை. ஒரு கோபத்தில் எடுத்து பண்ண முடிவு, ஒரு போதையில் செய்த ஒரு விஷயம், ஒரு உயிர் பலியாகி இன்றைக்கு ஜெயிலில் அனுபவிச்சுட்ருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயம் அது. ம் இங்கே அதாவது வந்து புகழ், பணம், திமிர், ஆணவம், இதனுடைய உச்சக்கட்டம் தான் இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்ய வைக்கும். ஆனால் பாவம் mano அப்படியாப்பட்டவர் கிடையாது, இன்றைக்கும் பணிவானவர் தான். இந்த ரெண்டு மகன்களும் நம்முடைய புறச்சூழலில் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் என்னன்னு வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக mano மாதிரியான ரொம்ப கீழ்மட்டத்திலிருந்து வந்தவர்களுடைய அந்த நிலைமையை இந்த பசங்கள்லாம் புரிஞ்சுக்கணும். இது எல்லாருக்குமே பொருந்தும் வந்து எல்லாருக்குமே பொருந்தும். புத்திசாலியான பசங்கள்லாம் கூட இருக்காங்க வந்து கண்டிப்பாக நம்ம அப்பா அம்மாலாம் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நம்ம அப்பா இவ்வளோ சிரமப்பட்டு வந்திருக்காரு அப்படின்னு அந்த அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கையில் போகிறவங்களும் உண்டு. அந்த மாதிரி இது வந்து வெறும் mano பாடகர் மனோவுடைய மகன்களுக்காக மட்டுமல்லாமல் யாரெல்லாம் புகழடைந்து இருக்கிறார்களோ, யாரெல்லாம் செல்வாக்கில் இருக்கிறார்களோ அவருடைய வாரிசுகளுக்காக சொல்கிற ஒரு விஷயமாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.